நிர்வாகக்குழு கூட்டம்னு சொல்லி என்ன கூட்டம் நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர்.
ம்.
அதில் அதில் நிறைய பிரச்சனைகள் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியெலாம் திருச்சி டெல்டாவில் முக்கியமான மாவட்டங்கள் நிர்வாகிகள்லாம் அதில் இல்லை. பட் இதை கேட்டால் இதனால இனிமேல் கலந்து ஆலோசித்து பேசுறது முக்கிய முடிவுகளுக்காக இந்த நிர்வாகக்குழு கூட்டம் அப்படிங்கிறாங்க. முதல்ல என்ன பண்ணாரு, புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் ஒரு முடிவு எடுத்துட்டு இருந்தாரு. வந்ததுக்கு யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? போலீஸ் தான் காரணங்கிறாரு. அப்புறம் ஏங்க போலீஸுக்கு நன்றி சொன்னாரு அப்படின்னு கேட்டா, ரொம்ப அவசரமா போலீஸ் கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டினாங்க, அதுக்காக தலைவர் நன்றி சொன்னாரு அப்படின்னு ஒரு சமாளிப்பு. ஏன் சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா எல்லாமே அதாவது கரூரை தாண்டி வெளி வெளியே நின்றுட்டு இருந்தாங்களாம். திருப்பி உள்ள வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்களாம். பார்த்தீங்கன்னா யாரையும் போலீஸ் உள்ள விடலையாம். ஏற்கனவே வந்தவங்களெல்லாம் அடிச்சு விரட்டி விட்டாங்களாம். இப்படின்னு ஒரு பெரிய கதை. சின்னங்கடா இது எத்தனை கதையை நினைச்சு நினைச்சு யோசிப்பீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சதின்னு சொன்ன உங்க தலைவர் ஒவ்வொருத்தருடைய காலிலையும் விழுந்திருக்காரு. சதின்னு சொன்ன ஒரு தலைவர் ஏங்க மன்னிப்பு கேட்கணும்? காலில் விழுந்து எப்படிங்க மன்னிப்பு கேட்க முடியும்? உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா கூப்பிட்டு ஆறுதல் சொல்றது மட்டும்தானே இயல்பா இருக்கும். விஜயோடைய மனசு உறுத்தல், அவருக்கு அவர் செய்த தவறு அவருக்கு எல்லாமே தெரியுது. அதனால தானே காலில் விழுந்து கதறினாருங்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் காலில் பிடிச்சிக்கிட்டே அழுதாருங்கிறான். என்னமோ ஒவ்வொருத்தன் வந்ததுக்கெல்லாம் ஒரு கதையை சொல்றான். நீங்க எட்டே முக்காலுக்குன்னு நாமக்கல்ல சொல்லிவிட்டு எட்டரை மணிக்கு தானே சென்னையிலேருந்து கிளம்புறீங்களே, என்னங்கன்னு யாருமே கேட்கல. ஏன் உங்க தலைவர் லேட்டா வந்தார் கேட்கல, கேட்டிருக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி முடிச்சு போறப்ப ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஏன் பயந்துட்டு ஓடுனீங்கன்னு கேட்டிருக்கணும் ப்ரெஸ். அஜித் பாருங்க, ஒரு நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம். திருப்பதியில ஒரு கோயிலுக்கு போறாரு, தலை தலைன்னு கத்த போடுறான். கூப்பிட்டு வேண்டாம் இது கோயில்னு சொல்றாரு. அவர் தானங்க மனிதன், சொல்லுங்க, அதானே நியாயமும் கூட. லைட்டை லைட்டை போட்டு ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த நீ சைக்கோத்தனமா இருந்துவிட்டு நீ கேட்டா தவெகவை சதி முடக்க சதிங்கிறீங்க, திடீர்னு எங்களை அடிச்சு அடிச்சு விரட்டிட்டீங்கிறீங்க. அடிச்சிருந்தா அன்னைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல, யார் அடிச்சது உங்களை, எங்க என்ன? காலை பிடிச்சிக்கிட்டு அழுகிறேன்னு நீ சொல்ற. ஒரு ஒரு அம்மா சொல்லுது எட்டு பேர் எங்கள் குடும்பத்தில் போனால் எட்டு பேர் காலையும் விழுந்து அழுதாங்க. ஏன் அப்படி? ஏன் டிராமாங்கிற நான், ஏன் நடிப்பு? ஆஃப் the accused ஒரு மூணு பேர்ல நேம்டு அக்யூஸ்ட்ல நீ ஒரு ஆள், அண்ட் அதர்ஸ்ல கூட நேம் யார் பேர் தெரியாது. சொன்ன ஒரு மூணு பேர்ல மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அதுல நீ ஒண்ணு மூணாவது குற்றவாளி, நீ அக்யூஸ்ட். நீ நீ பேட்டி கொடுத்துட்டு நீ வந்து அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்க. நீ சிபிஐ தேடப்படும் ஒரு குற்றவாளி நீ.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்.
தாவேக்காவினுடைய நிர்வாக குழு என்ற ஒரு பட்டியலை வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாரு. அதுல அவர் பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்களுடைய பெயர் இடம்பெறவில்லை. அதுவும் ஒரு உட்கட்சியினுடைய பூசல் என்ற கருதப்பட்ட நிலையில இந்த நிர்வாக குழு கூட்டம் இன்றைய தினம் நடந்தது தவெகவோட தலைமையகத்துல. அதன் முடிந்த கையோட கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு சி டி நிர்மல்குமார் அவர்கள் வந்து பேட்டி வந்து கொடுத்தாரு. அதுல முழுக்க முழுக்க ஒன்றரை மாசம், கிட்டத்தட்ட ஒரு மாசம் தாண்டிடுச்சு அந்த கூட்ட நெரிசல் ச- வந்து நடந்து.
ம்.
இப்போ பொதுவெளிக்கு வந்துட்டு அப்போ அப்போ என்னென்ன சொல்லப்பட்டதோ கான்ஸ்பிரன்சி தியரிஸ் அதெல்லாம் போட்டு இப்போ வந்து அதை சொல்லியிருக்கிறாரு. இது நடந்து ஒரு மூணு நாலு நாள்ல வந்து சொல்லியிருக்கலாம் இதை. இல்லாட்டி எஸ்ராகருக்கு டீம் வச்சிருந்தாங்க, இப்ப சிபிஐயும் அமைச்சிருக்காங்க. ஆனா இப்போ போற போக்குல இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுறாரு திரு நிர்மல்குமார் அவர்கள். எப்படி பாக்குறீங்க சார்?
நிர்வாகக்குழு கூட்டம்னு சொல்லி என்ன கூட்டம் நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர்.
ம்.
அதில் அதில் நிறைய பிரச்சனைகள்னு வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியெலாம் திருச்சி டெல்டாவில் முக்கியமான மாவட்டங்கள் நிர்வாகிகள்லாம் அதில் இல்லை. பட் இதை கேட்டால் இதனால இனிமேல் கலந்து ஆலோசித்து பேசுறது முக்கிய முடிவுகளுக்காக இந்த நிர்வாகக்குழு கூட்டம் அப்படிங்கிறாங்க. முதல்ல என்ன பண்ணார், புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் கட்சியில் சேர்ந்தார் நிர்மல் யார் ஆதவ அர்ஜுன். ஆதவ அர்ஜுனும் சேர்த்து அப்புறம் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிர்மல் குமார் வந்தார். இப்போ அருண்ராஜ், இப்படி வரிசையாக நாலு பேர் சேர்ந்ததுக்கப்புறம் அஞ்சு பேர் உட்காந்து ஒரு முடிவு எடுத்தது. ஏகப்பட்ட குழப்பம். அதோட விளைவு தான் இன்றைக்கி இந்த நிர்வாக குழுன்னு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பட் திடீர்னு பார்த்தா நிர்வாக குழுவில் நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாளரை தூக்கி விட்டாங்க வெங்கட்ராமனை. என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பட் இந்த நிர்வாக குழு கூட்டம் முடிஞ்சு வெளியே வந்து பேசுகிற விஷயம்தான் பார்த்தா கரூர் சம்பவத்தை நம்ம எப்படி டேக்கிள் பண்ண போகிறோம், ப்ரெஸ்ஸு கேட்டால் என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வந்து நிர்மல்குமார் ஒரு ட்ரைனிங் ஆகி வெளியே வந்து பேசுகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இது என்ன காரணம்னா, சம்பவம் நடந்ததை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னாரு. உடனே ப்ரெஸ்ஸு கேட்டாங்க, அப்போ லேட்டாக வந்ததை பற்றி என்ன சொல்லுவீங்க, லேட்டாக வந்ததுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? போலீஸ் தான் காரணங்கிறாரு. அப்புறம் ஏங்க போலீஸுக்கு நன்றி சொன்னார் அப்படின்னு கேட்டால், ரொம்ப அவசரமாக போலீஸ் கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டினாங்க, அதுக்காக தலைவர் நன்றி சொன்னார் அப்படின்னு ஒரு சமாளிப்பு. ஏன் சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, எல்லாமே அதாவது கரூரை தாண்டி வெளி வெளியே நின்றுட்டு இருந்தாங்களாம். திருப்பி உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்களாம். பார்த்தீங்கன்னா யாரையும் போலீஸ் உள்ளே விடலையாம். ஏற்கனவே வந்தவங்களெல்லாம் அடித்து விரட்டி விட்டாங்களாம். இப்படின்னு ஒரு பெரிய கதை. சின்னங்கடா இது எத்தனை கதையை நினச்சி நினச்சி யோசிப்பீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
ம்.
சதின்னு சொன்ன உங்க தலைவர் ஒவ்வொருத்தருடைய காலிலையும் விழுந்திருக்காரு. சதின்னு சொன்ன ஒரு தலைவர் ஏங்க மன்னிப்பு கேட்கணும்? காலில் விழுந்து எப்படிங்க மன்னிப்பு கேட்க முடியும்?
உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா கூப்பிட்டு ஆறுதல் சொல்றது மட்டும்தானே இயல்பா இருக்கும். விஜயோடைய மனசு உறுத்தல், அவருக்கு அவர் செய்த தவறு அவருக்கு எல்லாமே தெரியுது. அதனால தானே காலில் விழுந்து கதறினாருங்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் காலில் பிடிச்சிக்கிட்டே அழுதாருங்கிறான், என்னமோ ஒவ்வொருத்தன் வந்ததுக்கெல்லாம் ஒரு கதையை சொல்றான். சதி செந்தில் பாலாஜி பண்ணாரு, போலீஸ் பண்ணுச்சு, ரவுடிகள் பண்ணாங்கன்னு இப்படியே கதையை சொல்லிட்டே இருக்கிற நீங்க இன்னைக்கு என்ன திடீர்னு கேட்டா உள்ள போனோம், வெளியே யாருமே ஆறுதல் சொல்றதுக்காக வந்தோம், அடுத்த நாளே எல்லாம் வெளியே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம், கரூருக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தாங்களாமா எல்லாம். டக்குன்னு உள்ள வர்றதுக்காக வர்றது பார்த்தீங்கன்னா உள்ள உடலையா, அப்படி உள்ள வந்தவங்கெல்லாம் அடிச்சு விரட்டிட்டாங்களாம். என்ன கதை இது? ஏன் இதை சொல்ல வேண்டியதானே நீங்க? எல்லாமே அந்த வீடியோவை பார்த்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் போய் மெயின் ரோட்ல பைபாஸில் நின்றுக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு இங்கேயோ ஓரமாக நின்றுக்கிட்டு ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் எல்லாத்துடைய ஃபோனு சுவிட்ச் ஆஃப் வைக்கும். கரூர் மட்டும் இல்லை, திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல், ஈரோடு சுற்றி இருக்கிற எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் பயந்துட்டு ஓடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. போலீஸ் எஃப்ஐஆர் போட்டுச்சுன்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போயிட்டாரு, நிர்மல்குமார் போய் போயிட்டு இன்னும் கதையை விட்றீங்க, என்னமோ வர்றேன் நீங்க வர பார்த்தாரா யார் நீங்க?
நாங்க அப்ஸ்காண்ட் ஆகல.
உங்க த- ஏ,
எந்த நிகழ்ச்சியிலும் நாங்க எதுலயும் வந்து பங்கேற்கல.
ஏ, அப்ப ஊர்ல தான் இருந்தா, வீட்டுல தான் இருந்தாராமா?
அப்படி வேணா சொல்லுங்க. அப்ஸ்காண்ட் ஆகல நாங்க அப்படின்றாரு. ம்.
வீட்டுல இருந்த அப்ஸ்காண்டிங் ஆகலன்னா வீட்டுல தானங்க இருக்கணும். வீட்டுல இருந்தியா நீ? செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திருட்டுத்தனமா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டது. நீ பேசுற பேச்செல்லாம் வந்து என்ன நியாயம்? ஆ? இப்ப ஒரே ஒரு டெவலப்மெண்ட் இன்னைக்கு என்னன்னா, புஸ்ஸி ஆனந்தை ஓரம் கட்டிட்டாங்க.
ம்.
ஆனா ஒரு விஷயம், விஜயால புஸ்ஸி ஆனந்தை ஓரம் கட்ட முடியாது. அவருடைய பர்சனல் எல்லா விஷயமும் தெரிஞ்சவருங்க அவரு. இருபது வருஷமா விஜய்க்கு நூக்கன் கார்னர் அவருடைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சவர். அவர் குடும்ப பிரச்சனையில ஆரம்பிச்சு பர்சனல் விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தவர் அவர் புஸ்ஸி ஆனந்த். அவ்வளோ ஈஸியா விஜய் வந்து அவர் ஒதுக்கலாம் முடியாது, தவிர்க்க முடியாதுங்கிறதுனால தான் அந்த பொதுச் செயலாளரையும் சேர்த்த ஒரு நிர்வாக குழு இருபத்தி எட்டு பேர், ஒன்று ரெண்டு நிர்வாக குழு ஒரு அர்ஜென்ட்டுக்கு கூப்பிடணும்னா எல்லாம் கிளம்பி வர்றதுக்குள்ளேயே ரெண்டு நாள் ஆகிடும். வழக்கமாக நிர்வாக குழுல ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஒரு முக்கியமான மைய குழுன்னு வச்சிருப்பாங்க, ஒருத்தரும் ஒரு விஷயமா வச்சிருப்பாங்க. நிர்வாக குழு இருபத்தெட்டு பேரை வச்சுக்கிட்டு முக்கிய முடிவு எதுனாலும் இவங்க தான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டாரு விஜய். அதான் என்ன ஒரு நிர்மல்குமார் பேசி முடிச்ச அடுத்த நிமிஷம் பார்த்தா அருண்ராஜா அவரு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அவர் நாங்கள் வந்து அது இன்னொரு விஷயம் பேசணும் வைக்கும் அதில் அதில் பார்த்தீங்கன்னா நிர்மல்குமார் சொல்றாரு, தவெகவை தடை செய்ய சதி நடந்துச்சாம்.
ஆ.
என்ன முடக்க சதி?
முடக்க ச சதி நடந்துச்சு.
என்ன சதி உங்களுக்கு? என்ன சதி? என்ன பண்ணீங்க? நீங்க பண்ண அயோக்கியத்தனம் ஓடி போய் ஒளிஞ்சு விட்டீங்க, தண்ணி கொடுக்கல. உங்க தலைவர் ப்ரெஸ்ஸில் யாரும் நீ கேட்காம விட்டாங்க. லேட்டுன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எட்டே முக்காலுக்குன்னு நாமக்கல்ல சொல்லிவிட்டு எட்டரை மணிக்கு தானே சென்னையிலேருந்து கிளம்புனீங்களே, என்னங்கன்னு யாருமே கேட்கல. ஏன் உங்கள் தலைவர் லேட்டாக வந்தார் கேட்கல, கேட்டிருக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி முடிச்சு போகிறப்ப ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஏன் பயந்துட்டு ஓடுனீங்கன்னு கேட்டிருக்கணும் ப்ரெஸ்ஸு. அந்த சதிங்கிறத அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல. என்னென்னமோ சொல்கிறாப்புல, உங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும். போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடந்துச்சு, உடனே நாங்கள்லாம் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தோம், மூணு மணிக்கெல்லாம் சிஎம் வந்தார், என்னென்ன கதையை சொல்கிறாப்புல நிர்மல்குமார்.
ம்.
ஸோ நல்லா நீங்கள் தெரிந்தது.
அதாவது அவர் வாகனத்த சுத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு கிட்டத்தட்ட வ- இருசக்கர வாகனங்கள், அந்த வாகனங்கள்லாம் வந்துச்சு.
நிர்வாக குழு ஆ டூ வீலர் வந்துச்சான்.
நாங்கள அவசர அவசரமா வந்து போலீஸ்காரங்க வந்து அங்க நிக்க வச்சுட்டாங்க.
ஏன்னா நீங்கள் தானே நீங்கள்
வ- உள்ள புகுத்திட்டாங்க எங்கள.
வாட்ஸ்அப் இல்லை வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு நீங்கள் தான் எல்லாத்தையும் வர சொல்கிறீங்க. திருச்சி ஏர்போர்ட்லேருந்து இங்கே மரக்கடை வரைக்கும் அப்படியே ஏர்போர்ட்டில் வரவேற்று விட்டு அவருடன் அப்படியே தொடர்ந்து பயணித்து மரக்கடை வரைக்கும் நீங்கள் எல்லாம் வரணும்னு சொன்ன உங்கள் ஆடியோ இருக்கு இன்னும். உங்கள் நிர்வாகி ஒருத்தர் உங்கள் குரூப்பில் தலைவர் வராரு, வந்த உடனே அப்படியே எல்லாம் வரவேற்று அப்படியே கூட்டிகிட்டு போகணுங்கிறாரு. அதுக்கு தகுந்தப்பல பஸ்ஸும் அப்படி தானே வந்தது. ஹக்கீம், பஸ்ஸு எப்படி வந்துச்சு? பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் தானே அப்படியே நகர்த்திக்கிட்டு தானே வந்தாங்க. பப்ளிக் நடந்து வர்ற மாதிரிலாம் கூட வந்தீங்க. என்னமோ நீங்கள் பெரிய ட்ராமா பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு டூ வீலர் வந்துச்சுங்கிறீங்க. என்ன கதையாக இருக்குது? உங்க ஆளுங்களை கூப்பிட்டு சொல்லு. விஜய் மேலே ஏறி கூப்பிட்டு யாரும் வரக்கூடாதுன்னு. இது ஏங்க அஜித் பாருங்க, ஒரு நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம். திருப்பதியில் ஒரு கோயிலுக்கு போகிறாரு, தலை தலைன்னு கத்த போடுறான். கூப்பிட்டு வேண்டாம், இது கோயில்னு சொல்கிறாரு. அவர் தானேங்க மனிதன், சொல்லுங்க, அதானே நியாயமும் கூட. லைட்டை லைட்டை போட்டு ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்த நீ சைக்கோத்தனமாக இருந்துவிட்டு நீ கேட்டால் தவெகவை சதி, முடக்க சதிங்கிறீங்க, திடீர்னு எங்களை அடித்து அடித்து வரட்டிட்டீங்கிறீங்க. அடிச்சிருந்தா அன்றைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல, யார் அடித்தது உங்களை, எங்கே என்ன? நீங்கள்லாம் ஓடி போய் ஒரு மாதமாக ஒளிஞ்சிக்கிட்டு ஏன் புது புது கதையாக சொல்லு? என்ன நேற்று ஒரு கதை சொன்னீங்க, இன்னைக்கு ஒரு கதை சொன்னீங்க. நீங்கள் ஏற்கனவே உங்களை பார்த்த ஒரு முப்பது ஃபேமிலி பாவம் அழுவுதுங்க, விஜய் என் காலை பிடிச்சிட்டு விடமாட்டேன்ட்டாரு, அழுகிறாரு அப்படிங்கிறான். ஏன் அப்படி? சரிதானே, நீங்கள் ஏன் கொலைப்படுறீங்க? விசாரணையின் முடிவில் வருங்க, நீங்கள் கொலைப்படாதீங்க, நான் இருக்கேன்னு சொல்லியிருந்தா ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. காலை பிடிச்சிக்கிட்டு அழுகிறேன்னு நீ சொல்கிற. ஒரு ஒரு அம்மா சொல்லுது, எட்டு பேர் எங்கள் குடும்பத்தில் போனால் எட்டு பேர் காலையும் விழுந்து அழுதாங்க. ஏன் அப்படி? ஏன் ட்ராமாங்கிற நான், ஏன் நடிப்பு?
இது உனக்கு தெரியும், உன் மனசாட்சிக்கு தெரியும், உன் உள்ளுணர்வுக்கு தெரியும், நம்ம செஞ்ச சம்ப செஞ்ச தப்பு, நம்மளால நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், அந்த குழந்தைகளை ஒரு ஒன்பது குழந்தைகளை மிதிச்சு கொன்றதுக்கு நம்ம தான் காரணம்னு விஜய்க்கு தெரியும். நீ மற்றவங்க அந்த நிர்மல்குமாருக்கு தெரியும்னு அவசியம் கிடையாதுன்னு வச்சுங்க. நிர்மல்குமார் என்ன வேணாலும் பேசலாம். அதனாலதான் அந்த ஆள் காலில் விழுந்தார். அது ஒத்துக்கிற இல்லை, சதி இல்லைன்னு இனிமையாக சொல்லு.
ம்.
ஏன் அரசியல் பண்ற? அசிங்கம் இல்லை உனக்கு தெரியும்ல, இது எதுவும் கிடையாது, நம்ம தண்ணி தரல, நம்ம லேட்டாக வந்துட்டோம், ஒரு குறுகிலான ஒரு இடத்துல பஸ்ஸை உள்ள கொண்டது நம்ம தப்பு, இவ்வளோ பெரிய பஸ்ஸு நம்ம உள்ள வந்திருக்க கூடாது அப்படிங்கிறது நீ உணர்ந்திருக்கணும். நீ அதனால நீ இதை பற்றி சிந்திக்கிற. இனிமையாவது மாத்திக்கங்க, அவ்வளோதான். இதே தவறு மேலே தவறு பண்ணிட்டு அடுத்தவங்க மேலே குறை சொல்லிட்டுலாம் வேலையே இல்லை.
இப்போ அதுவும் என்ன சொல்றாரு, எங்கள்ட்ட என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நாங்க வந்து சிபிஐல வந்து சமர்ப்பிப்போம் அப்படிங்கிறாரு. இப்ப ஏற்கனவே இந்த மகாபலிபுரத்தில வந்து அவரு இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ சந்திச்சதிலேயே வந்து, அதிலேயே சட்ட ரீதியான பல சிக்கல்கள் இருக்குன்னும் சொல்லப்படக்கூடிய நிலையில, இப்போ என்ன மாரி அ அடுத்த கட்டமா ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நீ குற்றவாளி, நீ பேட்டியே கொடுத்துருக்க கூடாது.
ம். ஆ இவரு வந்து ஏ ஏ த்ரீ இவரு.
நீ accused, one of the accused. ஒரு மூணு பேர்ல நேம்டு அக்யூஸ்ட்ல நீ ஒரு ஆள். அண்ட் அதர்ஸ்ல கூட நேம் நான் என்ன யார் பேர் தெரியாது. சொன்ன ஒரு மூணு பேர்ல மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அதுல நீ ஒன்று மூணாவது குற்றவாளி, நீ அக்யூஸ்ட். நீன்னு நீ பேட்டி கொடுத்துட்டு நீ வந்து அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்க. நீ சிபிஐ தேடப்படும் ஒரு குற்றவாளி, நீ ஒத்துக்கிட்டியா இல்லையா? அதை நீ பண்ணிக்கணும்ல. இன்னைக்கு நீங்க பிஜேபிங்கிறீங்க, வேற ஏதோ டைப்ல போறதுனால நீங்க இப்போ சிபிஐ விட்டு வச்சிருக்கு. சிபிஐ என்ன நடக்குதுன்னே தெரியல. கேம் கோர்ட்டு சொல்லி பத்து நாள் ஆச்சு, புரியுதுங்களா? விசாரணையை வந்து சிபிஐக்கு ஒப்படைத்து எஸ்ஐடி ஒதுங்கி பத்து பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. சிபிஐ விசாரிக்கல, கரூருக்கு வரவே இல்லை. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே. இது இது கிட்டத்தட்ட எல்லா தடயங்களையும் அழிச்சதுக்கு அப்புறம் சிபிஐ வந்து என்ன பண்ண போகுது?
ம்.
விறுவிறுன்னு அடுத்தடுத்த விஷயங்களை யோசிக்கிறப்ப தானே ஐக்கியம் ஒரு அக்யூஸ்டு, அடுத்த விஷயங்கள், உண்மையான குற்றவாளி, இந்த விஷயத்துல விட்டுட்டு சிபிஐ அரசியல் பண்ற மாதிரி இருக்கு இதுல. உண்மையா இல்லையா? ஒரு சம்பவம் விசாரணைன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் எஸ்ஐடி விசாரிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு நபர் கமிஷன் அருணா ஜெகதீசன் விறுவிறுன்னு அவங்க வேலையை விசா விசாரணையை ஆரம்பிச்சாங்க. அதுதான் நியாயம். சிபிஐ சொல்லி கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக இவங்க சிபிஐ வரல, அக்யூஸ்ட் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? சொல்லுங்க பாப்போம். திருப்பி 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 கரூர்ல யாரு போலீஸு
அந்த அக்யூஸ்ட் என்ன சொல்றாரு, காவல்துறை தான் முழு பொறுப்பு. அவங்க தான் வந்து ல லட்டி சார்ஜ்லாம் பண்ணாங்க பார்த்தீங்கல்ல.
இல்லை, அதுதான் சொல்றேன்.
நீங்க தானே போட்டீங்க நியூஸ அப்படின்னு வேற சொல்றாரு.
இல்லை, அதான் சொல்றேன், நீ நல்லாவே பார்க்குற, நீ தண்ணி கொடுக்கல, தண்ணின்னு விடுறாங்க, என்னென்ன விஷயங்கிறத நீ ஒன்று ஓட்ட இருக்கிற வீடியோவை போடுங்கிற. செந்தில் பாலாஜி ஒரு சேர் போட்டு உட்காந்து ஒரு மணி நேரம் ப்ரெஸ்ஸை பார்த்தார்.
நீ எல்லாம் போரும் போக முடியும், உட்காந்துக்கிட்டு ரோட்ல நின்றுக்கிட்டு பேசிட்டு போறீங்க. உட்காரு, எல்லா பிரசையும் கூப்பிடு. நாளை காலைல வருவார் விஜய், பத்து மணிக்கு கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் பத்திரிகையாளர் சந்திப்புன்னு அனௌன்ஸ் பண்ணு. இல்லையா புஸ்ஸி ஆனந்த், இல்லை நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன், யாராவது ஒருத்தர் வாங்கங்கிறேன். வீடியோவோட வைங்க. செந்தில் பாலாஜி வீடியோவோட காட்டினார் என்ன நடந்துச்சு. என்ன நீங்க ஜென்ரேட்டரை ஆஃப் பண்ணது யார், யாரு செருப்பை விட்டது, எல்லாத்தையும் அவங்க காட்டினாங்க. அவங்க தைரியமா சொன்னாங்க. நீ பண்ணியான்னு கேட்குறேன், இது வரைக்கும் பண்ணியா? சதின்னு சொன்ன நீ என்ன பண்ண? நீ தானே பண்ணிருக்கணும். இதை சதி இல்லைன்னு சொல்லி அவங்க போராடிட்டு இருக்குது. திமுக தரப்பு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைங்க எந்த சதியும் கிடையாதுங்கிறதுக்கு அவங்க ப்ரூவ் பண்ணணும். சதின்னு சொல்ற நீ தானே இதை ப்ரூவ் பண்ணியிருக்கணும், என்ன காட்டியிருக்கணுமா இல்லையா? அதை பாருங்க, அவர் ஏன் நிற்கிறார், அங்கே ஒரு பையன் வந்திருக்காரு, திமுக கொடியோட ஒருத்தர் உள்ள வந்திருக்காரு, திமுக பனியன் போட்டு ஒருத்தர் வந்துட்டாரு. எல்லாத்தையும் நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் வர சொல்லி ரூமை கதவை சாத்தி விட்டு காலில் விழுந்து அழுகுறிய நீ, பொட்டத்தனமாலாம் இருக்குது.
ஏன் சார் இப்படி கடுமையான ஒரு உண்மையில?
ஆமா ஐக்கியம் இல்லை ஐக்கியம், நானே சொல்றேன், சதின்னு சொன்ன நீ விளக்கம் சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
ஒரு தலைவனுக்கு அதான் அழகு கேம். அட்லீஸ்ட் நீங்க விட்டுருங்க, நீ த சதின்னு சொல்லிட்ட, உன் கூட இருக்கிற தலைவனாவது கூட இருக்கிற நிர்வாகியாவது அதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து சதின்னு எங்கள் தலைவர் நேற்று சொன்னதுக்கு இதுதான் ஆதாரங்கள்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது, எல்லாம் ஒதுங்கியிருப்பாங்க. மீடியாக்களை ஏன் போட்டு ஒன்னே நீ போட்டுட்டு பேசி பேசிட்டு இஷ்டத்துக்கு நீ சோசியல் மீடியாவில் மட்டும் அரசியல் பண்ணுறீங்க.
ம்.
இன்னைக்கு பாருங்க, நிர்மல்குமார் பேசுறது சோசியல் மீடியாவில் இவங்க மட்டும் தான் தகவல். நாங்கள்லாம் வர ட்ரை பண்ணோம், ஆனால் அடிச்சு எங்களை விரட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு போகிறார். அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னா, இந்த வண்டியில் வந்தோம் நாங்கள், இந்த இடத்துல நடந்துச்சு, இந்த செக் போஸ்ட்டில் ஒரு திமுக காரங்க ஒரு நாலு பேர் வந்து என்னை அடித்தாங்க, நாங்கள் திரும்பி போனோம், எதையாவது சொல்லணும்ல கேம். எதுவுமே இல்லாமல் திடீர் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு தகவலை சொல்லிகிட்டே போயிட்டே போயிட்டே இருந்தா இது என்ன? இதெல்லாம் லூஸா, ப்ரெஸ்ஸு லூஸா, தமிழக அரசு போலீஸ் போலீஸ் லூஸா, காவல்துறை என்ன எல்லாத்தையுமே குறை சொல்லிட்டே இருக்கீங்களேங்கிற நான் அதுக்காக சொல்றேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, நான் பொதுவாக சொல்றேன். நான் சொல்லுங்க.
இப்போ அடுத்த கட்டமா வந்து இந்த தவெகவினுடைய நடவடிக்கைகள் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த அந்த பட்டியல்ல வந்து அவர் இடம் பெற்றிருந்தாலும், அவருக்கு எதிரான இருக்கக்கூடிய சிலரையும் வந்து இதுல சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் சொல்றாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அந்த பவர் மற்றும் அவர் அவருடைய ஆதிக்கம் வந்து இதுல குறைக்கப்படுகிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் விஜய் அவர்கள் பல முடிவுகளும் எடுப்பார் அவர் விவகாரத்தில் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இது பற்றி என்ன தகவல் சார்?
ஆமாம் கேம், அதான் நான் சொல்கிறேன். புஸ்ஸி ஆனந்தை அவர் தவிர்க்க முடியாது. காரணம் என்னன்னா, அவருடைய பர்சனலான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நபராகவே இருபது வருஷமா இருந்துட்டார். புரியுங்களா? அதனால புஸ்ஸி ஆனந்தை ஒதுக்க முடியலை அவரால். அதனால என்ன பண்ணிட்டாரு, நம்ம அவரை டம்மி பண்றதுக்காக அப்படி ஒரு பெரிய கமிட்டி போட்டிருக்கேன்.
புஸ்ஸி ஆனந்த் இனிமேல் மதிக்க மாட்டாங்கல்ல. ஏற்கனவே நிர்மல்குமாரும் ஆதவ அர்ஜுனும் பெருசாக மதிக்க மாட்டாங்க.
ம்.
மற்றவங்க எல்லாமே மாவட்ட செயலாளர்கள். இருபத்தஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாவட்ட செயலாளர்கள். அவங்க எல்லாமே இப்ப என்ன, நீ நானும் ஒன்று தானேங்கிற மாதிரி உட்கார ஆரம்பிச்சிடுவாங்க ஸ்டேஜில். ஸ்டேஜாக இருக்கட்டும், இல்லை விஜய் ஏதாவது ஒரு கூட்டம், ஏதாவது ஒரு ஆலோசனை கூட்டம்னா அவங்க எல்லாம் போவாங்க. இருபத்தஞ்சு பேர் உட்கார்றப்போ காலப்போக்கில் ஆட்டோமேட்டிக்காக புஸ்ஸி ஆனந்த் டம்மி ஆயிடுவார். ஏன்னா முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் பேசிட்டு அவர் வந்து வெளியே தகவல் சொல்லுவார், தலைவர் சொன்னார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர். இனிமே அவருக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் போயிடும். தலைவர் எங்களை வச்சுட்டு தான் பேசினார், புஸ்ஸி ஆனந்த் திட்டாரியா, எங்கே போன நீ அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இனிமே அவருக்கு மரியாதை இல்லாமல் போயிடும்.
ஓ!
புஸ்ஸி ஆனந்த் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நிறைய தப்பு பண்ணிட்டாரு. என்ன கிட்டத்தட்ட மீட்டிங் ஒரு ஆறு ஏழு மீட்டிங் எல்லாத்தையும் தண்ணி க செலவு கணக்குலேருந்து எல்லாத்தையும் பொய் கணக்கு பண்ணி ஏகப்பட்டது கிட்டத்தட்ட கோடிக்கணக்காக அவர் மாட்டிக்கிட்டாருன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
புரியுதுங்களா? அது இல்லாமல் நிறைய தகவல்கள் பொய்யா சொல்லியிருப்பாங்க. அதை வச்சுதான் விஜய் சதின்னு சொல்லியிருக்கணுங்கிறதான் என்னோட எண்ணம். சும்மா ட்ராமா பண்ணுறதா இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எல்லாத்துல வரைய அங்கே வந்தோம், உள்ளே போ விடல, அடிச்சு விட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்கன்னு இவங்களா ஏதாவது நிர்மல்குமார் சொல்கிற மாதிரி நாலு பேர் ஏதாவது சொல்லியிருப்பாங்க. இதை நம்பிக்கிட்டு விஜய் சதின்னு சொல்லிட்டாரு. இப்போ அதுக்கு ஆதாரம் இல்லை. இது சாதாரண விஷயம் கிடையாது. இது கண்டிப்பாக இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். பேசுவார் விஜய், பேசுவார். விஜய்க்கு கேள்வி கேட்குறப்ப பதில் சொல்லணும்ல விஜய். சும்மா சும்மா அப்படியே பேசிக்கிட்டே ஒன்றும் இல்லைங்க, நான் பர்மிஷன் கேட்டேன், நான் கரூரில் என்னை விட மாட்டேங்கிறாங்கன்னு திருப்பியும் சொல்கிறார். நிர்மல்குமாரும் சொல்கிறாரு. விஜயும் இந்த நாற்பத்தொரு கிட்ட முப்பது ஃபேமிலியை பார்க்குறப்பையும் எனக்கு பர்மிஷன் தரல. என்ன பர்மிஷன் தரல உனக்கு? என்ன கேட்ட முத நீ எஸ்பிட்ட கேட்கவே இல்லையே, நீ பயந்துக்கிட்டு வரல, இங்கேயே காலை முடிஞ்சு அழுகுற நீ அங்கே வந்து கண்டிப்பாக உனக்கும் ஒரு கில்ட்டி, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி அவருக்கு தெரியும். அங்கே போய் யாராவது கேள்வி கேட்டுட்டாலோ இல்லை யாராவது உன்னை அசிங்கமாக பேசிட்டாங்களோ தப்பாக போய்டுன்னு பயந்துக்கிட்டு நீ அங்கே போகலை. அதுக்கு ஒரு காரணம் தேடிக்கிட்டு போய் சொல்லிக்கிட்டு. அதனால் எனக்கு தெரிஞ்சு இனி புஸ்ஸி ஆனந்தோடைய அந்த ஒரு காலகட்டம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். தாவேக்கால அவருக்கு வந்து அவர் இனிமேல் அவர் என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல போகிறதுனா பாண்டிச்சேரிக்கு இன்சார்ஜாக போக போகிறாருங்கிறாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான விஷயம் கூட கிடையாது இனிமே, அவர் வந்து பாண்டிச்சேரியை மட்டும் பார்க்குறதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால புஸ்ஸி ஆனந்த் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு விஜய்கிட்ட.
ஓகே.
ஆமாம்,
இந்த நிர்வாக குழு கூட்டம் இன்றைய தினம் நடந்தது. அதில் அந்த கூட்டம் முடிந்த பிறகு இதுவரை பொதுவெளிக்கு வராத தவெகவினர் முதன்முறையாக பொ- பொதுவெளிக்கு வந்து பல விமர்சனங்கள், அ திருப்பி மீண்டும் அ பழையபடியே அந்த என்னென்னவெல்லாம் வந்து அவதூறுகள் முன்வைக்கப்பட்டதோ, அதே போல அந்த பேச்சு தொனிகள் எல்லாம் வந்து அ முன்வைக்கப்பட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். சிபிஐ விசாரணை என்ன திசையில் செல்கிறது. அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு கமிட்டியும் ஒண்ணு போடப்பட்டிருந்தது. அஸ்ரா க- அ அஜய் ரஸ்தோகி ஜட்ஜி தலைமையிலான அந்த கமிட்டி. அது இதை எல்லாம் நிச்சயமாக அதுவும் கருத்தில் கொண்டு வைத்திருக்கும். இவர் வந்து அந்த ரிசார்ட்ல வந்து சாட்சிகளை எல்லாம் வந்து தனிமையிலே அழைத்து பேசியிருக்கிறார் என்பதெல்லாம் ஒரு கருத்தில் வைத்திருக்கும். இவரும் நான் எங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் நாங்க கொடுக்க போறோம் அப்படின்றாரு. என்ன கொடுக்க போறாரு? அது என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? சிபிஐயோட கடந்த கால
தெளிவா இதுல ஒண்ணு இன்னும் நிர்மல்குமார் இன்னொரு வார்த்தை சொன்னார். இந்நேரம் கலெக்டரையும் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்னு ஒரு வார்த்தை இன்னைக்கு சொன்னார்.
ம்.
முடிந்து மூன்றாவது நாள் சீஃப் செக்ரட்டரியில் ஆரம்பிச்சு உட்கார்ந்து பேட்டி கொடுத்தாங்க. டிஜிபி கொடுத்தாரு. புரியுதுங்களா? விளக்கம் சொல்லிட்டாங்க. நீ கேட்காம எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டதுக்கு என்ன பண்றது?
ம்.
எஸ்பியும் கலெக்டரோடு அவங்க தெளிவாக விளக்கமாக பக்காவாக வீடியோஸை போட்டு ட்ரோனில் எடுக்கப்பட்ட வீடியோஸ்லேருந்து எல்லா வீடியோஸையும் ஒவ்வொரு மீடியாலையும் வந்த தகவலின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேட்டி கொடுத்தாங்க. போலீஸ் இருந்தார், ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் எல்லாமே வந்து பேட்டி கொடுத்தாங்க. எல்லா விளக்கத்தையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து இன்னைக்கு உனக்கு என்னமோ புதுசாக தெரியுற மாதிரி நான் எஸ்பியை பிடிச்சிக்கணும், கலெக்டரை பிடிச்சிக்கணும், அக்யூஸ்டு நீங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அதுதான் சொல்றேனே, தமிழக அரசு மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணிடுச்சு. அன்னைக்கே விஜயை திருச்சி ஏர்போர்ட்ல அரெஸ்ட் பண்ணியிருந்துருக்கணும். புஸ்ஸி ஆனந்தை இங்கே கரூரை தாண்டோன்னே அரெஸ்ட் பண்ணியிருந்துருக்கணும். முடிஞ்சு போச்சு இல்லை. இவங்க என்ன நினைச்சாங்க, இது வேண்டாம், இது ஒரு ஆக்சிடென்ட்டு, இதுக்கு விஜய் என்ன காரணம், அவர் என்ன பண்ணுவார், அடுத்த கட்டத்தில் உள்ளவங்க பண்ண தவறு அப்படின்னு தமிழக அரசு ஒரு பெருந்தன்மையாக இருந்தது.
ம்.
பட் அதனால தான் அதே உங்களுக்கு அட்வான்டேஜ் எடுத்துட்டு தன்னாமுன்னான்னு பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அக்யூஸ்ட் ஆக்கி இவங்கள்ட்டெல்லாம் வாக்குமூலத்தோட முடிச்சிருந்தாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு.
ரொம்ப நன்றி சார். உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.